என் அன்பு தங்கமே, நீ இந்த வராகி மீது கொண்ட பக்தி உண்மையென்றால் நிச்சயமாக இன்று இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாய். ஏனென்றால் நாளைய வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் என் பிள்ளைக்கான ஒன்று உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, அது கிடைக்கப் போகின்ற நேரத்தை நீ தவிர்த்து விடக்கூடாதல்லவா? என் குழந்தைக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை தெரியாமல் நீ இருந்து விடக்கூடாதல்லவா? அதனால்தான் இன்று இந்த தாயானவள் அதனை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு என் மீது இருக்கின்ற பக்தி எந்த அளவிற்கு உண்மையானது, எந்த அளவிற்கு உன்னதமானது என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த தாயானவள் என்னுடைய அன்பும் அக்கறையும் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் உன் கையில் கிடைப்பதற்கும் உன் கையை விட்டு செல்வதற்கும் காரணமாக இருப்பது உன் தாயானவள் நான் மட்டுமே என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா என் தங்கமே, இந்த வாழ்க்கை தர நினைப்பது உனக்கு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். உன் கைகளில் கிடைக்கின்ற விஷயங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எதற்காக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது, எதற்காக இந்த வாழ்க்கை உன்னிடத்திலிருந்து அதை பறிக்கின்றது என்பதனை நீ முதலில் உன் மனதிற்குள் கவனத்தோடு எடுத்துச் செல். என் பிள்ளையே, நடக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உன்னை ஏதோ ஒரு இடத்தில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் நடக்கின்றது என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்காமல் எது வந்தாலும் அதை நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற தைரியம்தான் உனக்கான விஷயங்களை உன் கைகளில் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒரு விஷயத்தின் மீது உனக்கு ஆசைகள் இருக்கிறது என்றால் அதன் மீது நீ வைத்திருக்கின்ற ஆசைகளை கடைசி வரையில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற் போலும் இதைவிட சிறப்பான ஒன்று கிடைத்து விட்டால் அதற்கு ஏற்றது போல மனதை மாற்றிக்கொள்வதும் உனக்கு நல்லதல்ல. எந்த ஒரு விஷயத்தின் மீது உண்மையான அன்பு கொண்டு அதன் மீது உன்னுடைய பிடித்தத்தை வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அப்பொழுது அந்த விஷயம் உன் கைகளில் நிரந்தரமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ கடந்து விட்ட விஷயங்கள் எல்லாம் ஏராளம். இதற்கு மேல் நீ எதையும் கடந்து வர வேண்டிய அவசியம் கிடையாது. நீ நினைக்கின்ற விஷயத்தை சரியாக அடைந்து விட்டாலே போதும், உனக்கு எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கானதை கொடுத்ததோ, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் இருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் உன் கண் முன்னால் காட்டியதோ, அந்த விஷயத்தை எல்லாம் உனதில் உன் மனதிற்குள் நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். தனக்கு முதலில் கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை ஒருபொழுதும் நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் கடந்து வந்த பாதைகளில் நமக்கு கிடைத்த கஷ்டங்களைத்தான் மறக்க வேண்டுமே தவிர அது கற்றுக் கொடுத்த அனுபவங்களை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என் பிள்ளை, இதுதான் வேண்டும் என்று நீ அடம்பிடித்து நிற்கும் பொழுது அதை தரமாட்டேன் என்று உன் அம்மா நான் ஒரு பொழுதும் சொல்லிவிட மாட்டேன். ஒருவேளை இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை எதிர்காலத்தில் கொடுக்கும் என்றால், நான் உன் கைகளில் அதனை கொடுத்து விட்ட பிறகு என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்திவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் உனக்காக ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு யோசித்து யோசித்து தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடத்தில் கிடைக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற எதையும் நீ மனதிற்குள் எப்பொழுதும் நிச்சயமான ஒரு விஷயமாக வைத்துக்கொள். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா என் பிள்ளையே? ஒரு விஷயத்தின் மீது மட்டும் உன்னுடைய கவனம் இருக்கிறது என்றால் அதை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. அதை அடையும் வரை நீ எப்பொழுதும் நீ உன்னுடைய முயற்சியை விட்டு விடாதே. ஒருவேளை உன் மனதிற்கு இது நமக்கு சரிப்பட்டு வராது, இது நமக்கு வேண்டாம், இது நமக்கு கிடைக்காது என்கின்ற எண்ணம் வந்துவிட்டால் மட்டும்தான் நீ அதிலிருந்து பின்வாங்க வேண்டும். என் பிள்ளை, செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெளிவான மனநிலையோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். ஒன்றின் மீது ஆசைப்பட்டு அதன் பிறகு நேரத்திற்கு தகுந்தாற் போல மனதை மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் என் பிள்ளையே, நான் சொல்வது ஒருவேளை ஒரு உறவாக இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு நம்பிக்கையை கொடுத்துவிட்டு ஒரு நாளும் அதிலிருந்து நீ பின்வாங்கக்கூடாது. நீ கொடுக்கின்ற வார்த்தைகளை காப்பாற்ற வேண்டும். அன்பு என்பது அவ்வளவு எளிதாக ஒருவருக்கு கொடுத்துவிட்டு அதை ஏமாற்றக்கூடாது என்பதில் மட்டும் எப்பொழுதும் தெளிவாக இரு. அது உனக்கு நடந்தாலும் அது அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. இந்த தவறுக்கு மன்னிப்பு ஒரு பொழுதும் கிடையாது. இதற்கு பெயர்தான் நம்பிக்கை துரோகமும் கூட. அதனால் உனக்கு நடந்தாலும் சரி, நீ யாருக்கு செய்தாலும் சரி, இது வாழ்க்கையில் மிக பெரியதொரு கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையே, இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும் என்றால், இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் திருப்பத்தை கொடுக்கும் என்றால், அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனம் சிதறாமல் இருந்துவிட்டால் போதும். இலக்கு என்னவென்பது உனக்கு தெளிவாக தெரிந்தால் நிச்சயமாக அந்த இலக்கை உன்னால் அடைய முடியும். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கு நிர்ணயித்திருக்கின்ற உன்னுடைய இலக்கை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னேறி கொண்டே இரு. உன்னோடு இந்த வராகி நான் பயணிக்கும் வரை உனக்கான வெற்றி உன்னை வந்து சேராமல் வேறெங்கும் சென்று விடாது. நான் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அனைத்தையும் பெற்று கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரம் உனக்கு வேதனைகள் வந்ததோ, எந்த நேரம் உனக்கு சோதனைகள் வந்ததோ, அந்த நேரமே இந்த வாழ்க்கையில் நீ நல்ல நேரத்தில் நல்லதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? யாரொருவர் தன்னுடைய பாதையில் சரியாக சென்று கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் கஷ்டமும் சோதனைகளும் அதிகமாக வரும். அதனால் உனக்கு வருகின்ற கஷ்டங்களை வைத்தே நீ சரியாக சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கானவற்றை எல்லாம் அடைவதற்குரிய அத்தனை முயற்சிகளையும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். என்றும் உனக்கானது உன்னை வந்து சேராமல் வேறெங்கும் சென்று விடாது. உன்னுடைய வெற்றிகள் எப்பொழுதும் உனக்கானதாக மட்டுமே இருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள், நீ என் முன்னால் கேட்டு நின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் உனக்கு நான் நிரந்தரமாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளும் இனிமேல் உன் கண் முன்னால் நிச்சயமாக தெரிய வரும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ கடந்து வந்து விட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மையினை சற்று நீ ஆராய்ந்து பார்த்தால் எதனால் நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்தது என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்தும் கொள்வாய். என் தங்கமே, அம்மாவின் அன்பு உனக்கு இருக்கின்றது என்கின்ற ஒரு பிடித்தத்தை நீ கையில் வைத்து கொண்டு நீ நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்திலும் பின்வாங்கி விடாதே. நான் உன்னோடு இருந்து உனக்கு அதனை நிறைவேற்றி தருகின்றேன். ஒரு பொழுதும் உன்னுடைய ஆசைகளை அம்மா நிறைவேற்றாமல் விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய உறுதியை மட்டும்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். நீ சரியாக அந்த விஷயத்தை எதிர்கொள்ள தொடங்கும் பொழுது அம்மா எப்பொழுதுமே உன்னை ஏமாற்ற மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமான ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அது உன் கைகளை நிச்சயமாக வந்து சேரக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் நாளைய விடியலில் உன் கண் முன்னால் தெரிய போகின்றது. நடக்கவிருக்கின்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் போதும். என்றும் உனக்கானவையெல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றிகள் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் உன்னோடு வருகின்ற இந்த வராகி இனியும் உன்னோடு தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு எப்பொழுதுமே உன்னோடுதான் வந்து கொண்டிருக்கும். உன்னை எப்பொழுதுமே நான் விட்டுவிட மாட்டேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.